ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான நம்ம வந்து அவியல் அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அந்த அவியல் வந்து நல்லா சாப்பாட்டுக்கு எல்லா இடங்கள்லையும் இப்போ வைக்கிறாங்க, கல்யாண வீட்டில் எல்லாத்துலேயும். இது கேரளா ஸ்பெஷலு. நம்ம திருநெல்வேலி சைடும் இது நிறைய செய்வாங்க. இப்போ நம்ம பக்கம் எல்லாருமே இது செய்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த அவியல் வந்து நான் எப்பவும் அடிக்கடி இது செய்வேன். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெய் தான் அதுக்கு மெயினே, தேங்காய் எண்ணெய் தான் அந்த அவியலுக்கு. அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு இந்த மாதிரி அவியலை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான அவியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கேரட்டு, ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி மாங்காயில் சின்ன பீஸ் அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சின்ன துண்டு மாங்காய். கத்திரிக்காய் ஒரு 3 காய், வாழைக்காய் பெரிய காயில் ஒரு பாதி இதை நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். இதோட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். நம்ம இப்போ வந்து அவியலை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த அவியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆயில் காயட்டும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம காய்களை சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்க நெட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு கேரட்டை இதோட சேர்த்துக்கலாம். எல்லாமே நெட்டு வாக்கில் இருக்கும், வாழைக்காய் மட்டும்தான் கட் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு முருங்கைக்காய், இதோட இந்த வாழைக்காய், ஒரு 3 கத்திரிக்காய் அதில் சேர்த்துருக்கேன், 3 கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாங்காய் துண்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பாடுக்கு சாம்பார் சாதம், சாம்பார், நம்ம எந்த காய் வத்த குழம்பு எந்த இது சாப்பிட்டாலும் இந்த அவியல் அதை சேர்த்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த அவியலை அடைக்கி ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அவியல் வந்து கொஞ்சம் தலை தலைன்னு வச்சோம்னா அடைக்கி அருமையாக இருக்கும். மெயின் சாப்பாட்டில் இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து கேரளாவில், நம்ம இங்கிட்ட வந்து திருநெல்வேலியில் இதெல்லாம் ரொம்ப அவியல் ரொம்ப இது. இப்போ இங்கே எல்லா இடத்துலையுமே இந்த அவியல் வந்து செய்கிறாங்க. நாங்கள் இது வந்து அடிக்கடி செய்யக்கூடிய ஒன்று. இதோட ஒரு பச்சை மிளகாயும் அதோட போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜீரகம், ரொம்ப வேண்டாம், நம்ம ஜீரகம் தேங்காயில் அரைப்போம், அதனால இது போதும். இது வாசத்துக்கு தான் சேர்ந்து வேகணும். இப்போ நமக்கு வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த காய் வந்து முடிஞ்ச அளவுக்கு வேக வதங்கணும் எண்ணெயில். தண்ணியில் ரொம்ப வந்து வேக விடக்கூடாது. ஒரு சவுண்டு விடலாம். டக்குன்னு அந்த சவுண்டு அடங்குறதுக்குள்ளே நம்ம ஓப்பன் பண்ணி அந்த காயை எடுத்துக்கணும். பதமாக இருக்கணும், குழையக்கூடாது. இந்த டேஸ்ட் இதுவாகிக்கிறோம். அதனால தான் குழையாமல் எடுக்கணும். வெந்தும் இருக்கணும். இப்போ காய் வதங்கினது போதும். இப்போ இந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 100 150 தண்ணி ஊற்றினா போதும். ஒரு அரை டம்ளர் தான் நான் ஊற்றிருக்கிறேன். அதில் இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ குக்கர் வெயிட்டை போட்டு மூடி. இப்போ நமக்கு ஒரு தேவையான மசாலாவாக சேர்த்துக்கலாம். 3 முந்திரி பருப்பு முழு பருப்பு எடுத்திருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் ஜீரகம், 3 பச்சை மிளகா. இப்போ குக்கர் அது வந்துருச்சு. ஒரு விசில் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 3 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ இதில் 1/4 மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. அந்த லேசான தண்ணி இருக்குது, இது போதும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை இதில் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி விட்டுக்கலாம். குழையக்கூடாது, இப்படி இருந்தால் தான் சரியாக இருக்கும் அவியலுக்கு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல காய் சாரணுங்கிறதுக்காண்டி உப்பு போட்டோம் 1/4 டீஸ்பூன். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து நம்ம இதில் தயிர் சேர்க்கணும். இப்போ இதில் ஒரு 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இப்போ சேர்த்து கிளறிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஆயில் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு வெடிக்கட்டும். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு 2 மோர் மிளகா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அது நல்லாயிருக்கும் வாசனை. இதை போட்டு இதில் ஒரு கொத்து மல்லி கருவேப்பிலையை சேர்த்துருக்கேன். இந்த மோர் மிளகா அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதையும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இதை தூக்கி இதில் கொட்டிடலாம் அந்த அவியல். இப்போ கொட்டி விட்டு அப்படியே மூடி வச்சிடணும் ஒரு நிமிஷம். கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும். வாங்க, நமக்கு போதும், இறக்கியாச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்ல ஒரு சூப்பரான ஒரு அவியல். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அவியலை அடிக்கடி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க, இப்போ நம்ம அவியல் கறி செஞ்சு வச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.